கொழும்பில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட தூணொன்று திடீரென்று சரிந்து விழுந்ததால் 5 வீடுகள் சேதமாகியிருக்கிறது. இந்த சம்பவம் ஜம்பெட்டா வீதியில் அமைந்திருக்கக்கூடிய 95ஆம் தோட்ட பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 5 வீடுகளே இந்த தூண் விழுந்ததால் இவ்வாறு சேதமடைந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்கனவே வேறு பகுதிகளுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததாக தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அங்கு எந்த உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு கொழும்பு மாநகர மேயர் தலைமையிலான குழுவினர் அங்கு சென்று அங்கு பாதுகாப்பு தற்போது பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உடனடி உதவிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள், வீட்டு திட்டங்கள் என்பன விரைவில் செய்து கொடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண காலநிலை காரணமாக தற்போதும் பல கட்டிடங்கள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழுவதற்கான அபாய நிலை இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வாறான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது.